எல்லாம் மூத்தவளே, என்னை மேடை ஏற்றி அழகு பார்ப்பவளே, தாயே தமிழே நீயே துணை. அனைவருக்கும் வணக்கம். இதோ என் துவக்கம். என் பெயர் பா. ஸ்ரீ சாய் உத்தேஷ். நான் எட்டாம் வகுப்பு இ பிரிவில் படிக்கின்றேன். நான் கூறப்போகும் கவிதை தலைப்பு முயற்சி திருவினையாக்கும். முயற்சி திருவினையாக்கும். எதையாவது இலக்கென கொள்ளாமல் இதுதான் இலக்கென அறிவி. அதற்காக முட்டு மோது. உன் மண்டை ஓடு உடைந்த போதும் மனமுடைந்து விடாதே. உன் மண்டை ஓடு உடைந்த போதும் மனமுடைந்து விடாதே. முயற்சி செய் மனிதனே, முயற்சி செய். வெற்றியில் அடையும் வரை பயிற்சி செய். முதலில் உன்னால் முடியும் என்று நம்பு. உன்னால் முடியும் என்று நம்பு. அதுதான் உனக்கு தெம்பு. தோல்விகளை சேகரி, வெற்றிகளை விநியோகி. தோல்விகளை சேகரி, வெற்றிகளை விநியோகி. வாழ்க்கை என்னும் களமிறங்கு, போராடு. தாக்க பழகிக் கொள்கிறாயோ இல்லையோ, தடுக்க பழகிக்கொள். அவமானங்களை வெகுமானங்களாக்கும் பாடம் படி. அவமானங்களை வெகுமானங்களாக்கும் பாடம் படி. வாழ்க்கை இனிக்க வேண்டுமா? வாழ்க்கை இனிக்க வேண்டுமா? முயற்சி செய். முயன்று முயன்றுதான் தேனீக்கள் பூவிலிருந்து தேனெடுக்கின்றன. அதனால் தான் தேன் இனிக்கிறது. முயன்று முயன்றுதான் தேனீக்கள் பூவிலிருந்து தேனெடுக்கின்றன. அதனால் தான் தேன் இனிக்கிறது. முயல்வதற்கு உடன்படுகிறாயா? நிச்சயம் ஒரு நாள் வெற்றி சிகரத்தில் நீ. நீ முயல்வதற்கு உடன்படுகிறாயா? நிச்சயம் ஒரு நாள் வெற்றி சிகரத்தில் நீ. முயற்சியின் குறைமாத குழந்தைதான் தோல்வி. முயற்சியின் குறைமாத குழந்தைதான் தோல்வி. நிறைமாத குழந்தைதான் வெற்றி. நீ ஆணா பெண்ணா அவசியமில்லை, முயன்றிட தயாராக இரு. முயற்சி இல்லா வாழ்க்கை பாலைவனம். முயற்சி இல்லா வாழ்க்கை பாலைவனம். முயற்சி உள்ள வாழ்க்கை சோலைவனம். பாறையை குடையத் தெரிந்த வேறுதான் பாரினில் வாழ்கிறது. பாறையை குடையத் தெரிந்த வேறுதான் பாரினில் வாழ்கிறது. துன்பத்தை துவைக்கத் தெரிந்தவனே இன்பத்தை உடுத்திக் கொள்கிறான். துன்பத்தை துவைக்கத் தெரிந்தவனே இன்பத்தை உடுத்திக் கொள்கிறான். அடுத்தவர் சொல்லும் அனைத்தையும் ஆமோதிக்காதே. அடுத்தவர் சொல்லும் அனைத்தையும் ஆமோதிக்காதே. புவியீர்ப்பு விசையை எதிர்க்க தெரிந்த விதையே விருட்சமாகிறது. அதனை ஆமோதிக்கும் விதை அழுகி போகிறது. முயற்சி உடையோரின் பாதங்களை சுமப்பதில்தான் பூமி மகிழ்ச்சி அடைகிறது. முயற்சி உடையோரின் பாதங்களை சுமப்பதில்தான் பூமி மகிழ்ச்சி அடைகிறது. வெற்றி என்பது கடினம் அல்ல. வெற்றி என்பது கடினம் அல்ல. முயற்சித்தால் நீ எதிலும் வெல்ல.
முயன்று முயன்று இனிப்பை எடுக்க விரும்புது எறும்பு. முயற்சியோடு தாய் சமைத்து தருகையில் பாகற்காயும் இனிக்கும் கரும்பு. முயற்சியோடு தாய் சமைத்து தருகையில் பாகற்காயும் இனிக்கும் கரும்பு. வெற்றியையே பேராய் கொண்ட வெற்றிலை, வெற்றி என்பதே மனிதன் எல்லை. வெற்றியையே பேராய் கொண்ட வெற்றிலை, வெற்றி என்பதே மனிதன் எல்லை. வானத்தை தொட இயங்குது மரம், வானத்தை தொட இயங்குது மரம். முயற்சி ஒன்றே அதன் வீரம். முயற்சி செய், முயற்சி செய், முயற்சி திருவினையாக்கும். பயிற்சி செய், பயிற்சி செய். வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.